பெங்களூர்ல ஒரு தாய் தன் சொந்த மகள் மேலேயே ஒரு அதிர்ச்சியான புகாரை கொடுத்திருக்காங்க.
பெத்த தாயே தன்னோட இருபத்தி மூணு வயசு மகளுக்கு எதிரா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக என்ன காரணமா இருக்கும்? அந்த பெண் ஒரு பிபிஏ பட்டதாரி. அவங்க அம்மா, அப்பா, தங்கச்சியோட தான் வசிச்சு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மகளுக்கு வாங்கி கொடுத்த ஒரு ஸ்மார்ட் போன் தான். அந்த போனை செக் பண்ணி பார்த்தப்போதான் குடும்பத்தையே உலுக்குற உண்மைகள் வெளியே வந்திருக்கு.
அம்மா தூங்கும் போது எடுத்த போட்டோஸ், அத்தை குளிக்கும் போது எடுத்த வீடியோஸ்னு எல்லாமே அதுல இருந்திருக்கு.
இந்த வீடியோக்களை எல்லாம் வருண்கிற அவரோட காதலனுக்கு தான் அனுப்பியிருக்காங்க. அது மொபைல் சாட்ல தெரிய வந்திருக்கு. அதாவது அந்த பையன் சும்மா வீடியோவை வாங்கிட்டு மட்டும் இல்ல, இந்த மாதிரி படங்களை அனுப்ப சொல்லியும் தூண்டியிருக்கான். விஷயம் தெரிஞ்சதும் வீட்ல பெரிய சண்டையே வெடிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணு காதலனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தினர் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம காதலனோட வீட்டை விட்டே போயிட்டாங்க.
வேற வழியே இல்லாம அந்த தாய் தன் சொந்த மக மேலேயே போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. இப்ப வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணும் அவங்க காதலனும் தலைமறைவா இருக்காங்க. போலீஸ் அவங்கள தீவிரமா தேடிட்டு வராங்க.
இந்த டெக்னாலஜி காலத்துல குடும்பத்துக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட தருணங்களை நாம எப்படி பாதுகாக்கிறது? யோசிக்க வேண்டிய விஷயம்.